அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது புதன்கிழமை நாம் சொல்ல வேண்டிய புதனின் பிராண தேவதை ஶ்ரீ வாராகி அம்மனும் உன்மத்த பைரவரோட மந்திரத்தை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். புதன்கிழமை நவகிரகங்களுக்கு கால பைரவர்னு சொல்லி சொல்லுவோம். அதாவது எல்லா நவகிரகத்துக்கும் பைரவரும் அவங்களுக்குள்ள பிராண தேவதையும் அம்சமாக வருவாங்க. அவங்களுக்குள்ள நாம் மந்திரத்தை கூறும் பொழுது அன்றைய கிழமை நமக்கு நல்ல விதமாகவும் நம்ம வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தக்கூடியதாகவும் கண் திருஷ்டி அப்புறம் கடன் தொல்லை எல்லாமே நீங்கிறதுக்கு இந்த மந்திரம் நமக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த மந்திரம் உன்மத்த பைரவரும் ஸ்ரீ வாராகி அம்மனும் சொல்லக்கூடிய மந்திரம்தான். இந்த மந்திரம் இப்போ நாம் எல்லாரும் சேர்ந்து சொல்லலாம். ஓம் மகாமந்த்ராய வித்மஹே வாராகி மனோகராய தீமஹி தன்னோ உன்மத்த பைரவ பிரசோதயா. ஓம் மசிசத்வஜாயை வித்மஹே தண்டஹஸ்தாய தீமஹி தன்னோ வாராகி பிரசோதயா. இரண்டாவது முறை. ஓம் மகாமந்த்ராய வித்மஹே வாராகி மனோகராய தீமஹி தன்னோ உன்மத்த பைரவ பிரசோதயா. ஓம் மஷத்வஜாய வித்மஹே தண்டஹஸ்தாய தீமஹி தன்னோ வாராகி பிரசோதயா. மூன்றாவது முறை. ஓம் மகாமந்த்ராய வித்மஹே வாராகி மனோகராய தீமஹி தன்னோ உன்மத்த பைரவ பிரசோதயா. ஓம் மசிஷத்வஜாய வித்மஹே தண்டஹஸ்தாய தீமஹி தன்னோ வாராகி பிரசோதயா. இந்த மந்திரத்தை நாம் புதன்கிழமை வாராகி அம்மனை மனசில் நினச்சி இந்த மந்திரம் கூறும் பொழுது புதன் பகவானும் நமக்கு அன்றைய காலத்துக்குள்ள உன்மத்த பைரவர் நம்ம காலத்தை எல்லாத்தையுமே நல்ல விஷயங்களுக்கு நமக்கு அருளி தர்றதுக்கு இந்த பைரவரோட மந்திரம் நமக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த மந்திரத்தை நீங்கள் மறக்காமல் புதன்கிழமை காலை 6 மணிலேருந்து இரவு 10 மணி வரை எப்போனாலும் நாம் சொல்லலாம். சொன்னதுக்கப்புறம் நமக்கே ஒரு மாற்றம் வர்றது நீங்கள் கண்கூட உணர்வீங்க.
புதன்கிழமை அன்று சொல்ல வேண்டிய உன்மத்த பைரவர் ஸ்ரீ வாராகி அம்மன் மந்திரத்தை சொல்லுங்க. அனைவரும் அம்மன் அருளை பெற்று செல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த தகவல் பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஓம் வாராகி நமஹ. ஓம் வாராகி நமஹ. ஓம் வாராகி நமஹ. நன்றி.